சீனாவுடன் உறவு நன்றாக இல்லை, Jaishankar கருத்து. டோக்கியோவில் நடந்த குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுக்கு சென்றிருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இப்போது உறவு நன்றாக இல்லை என்றும் உறவுகள் இயல்பாக இல்லை என்றும் தெரிவித்தார். அதே சமயம் இரு நாடுகளுக்கும் இடையே நல்ல உறவுகள் உருவாவதில் மூன்றாம் தரப்பு நாடுகளின் தலையீடு அவசியம் இல்லை என்றும் தெரிவித்தார். ஒரு அண்டை வீட்டாராக India ஒரு சிறந்த உறவை சீனாவிடமிருந்து எதிர்பார்க்கிறது. ஆனால் அவர்கள் LOC விவகாரத்தில் அவர்கள் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களுக்கு மதிப்பளித்தால் மட்டுமே அது நடக்கும் என்று Jaishankar கூறினார். எங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் சீனாவை பற்றிய கருத்துக்களை நாங்கள் கொண்டுள்ளோம் என்றும் Jaishankar கூறினார். சீனாவுடனான எங்கள் உறவுகள் சரியில்லாமல் போனதற்கு முக்கிய காரணம் 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்று ஏற்பட்ட பெரும் துயர் காலத்தில் China இந்தியாவுடன் கொண்டிருந்த ஒப்பந்தங்களை மீறி எல்லைப் பகுதிகளுக்கு மிக அருகாமையில் தங்கள் படைகளை குவித்ததுடன் பதற்றங்களை உருவாக்கியது. இது மோதலுக்கு வழிவகுத்தது. இருதரப்பிலும் வீரர்கள் இறந்தனர் என்று Jaishankar கூறினார். ஆனால் அந்த பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படாததால் அதன் விளைவுகள் இப்போதும் தொடர்கின்றன என்று அவர் தெரிவித்தார். சீனாவுடனான இந்தியாவின் எல்லை தகராறில் மூன்றாம் தரப்பினரின் பங்கை அவர் நிராகரித்தார். இரு அண்டை நாடுகளுக்கும் ஒரு பிரச்சினை இருப்பதாகவும் India இதற்கான வழிகளை குறிப்பிட்டும் அவர்கள் ஏற்காமல் உள்ளனர். இந்நிலையில் அவர்களாவது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் எங்களுக்குள் ஒரு பிரச்சினை உள்ளது. அது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே மட்டும் நிலவும் ஒரு பிரச்சினையாகும். அதை நாம் இருவரும் பேசி ஒரு வழியை கண்டுபிடிப்பதுதான் நல்லது என்று நான் நினைக்கிறேன் என்றும் அவர் கூறினார். மேலும் அவர் பேசுகையில், மற்ற உலக நாடுகளுக்கு இந்த விஷயத்தில் தலையிட ஆர்வம் இருக்கும். ஏனென்றால் இந்தியாவும் சீனாவும் உலகின் பெரிய நாடுகள் என்பதால் எங்கள் உறவின் நிலை உலகின் பிற பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் எங்களுக்கு இடையே நிலவும் ஒரு பிரச்சினையை எங்கள் இருவரால் மட்டுமே தீர்க்க முடியும். இதில் வெளி தலையீடுகளை எதிர்பார்க்கவில்லை என்று கூறிய அவர், இதுகுறித்து தான் அண்மையில் நடந்த இரு சந்திப்புகளில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யியுடன் பேசியதை நினைவு கூர்ந்தார். சென்ற வாரம் Jaishankar மற்றும் வாங் ஆகியோர் லாவோஸ் தலைநகரில் நடைபெற்ற ஆசியான் கூட்டத்தில் சந்தித்தனர். அப்போது அவர்கள் 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் நிறுத்தப்பட்ட ராணுவ நிலைகளை வாபஸ் பெறுவதற்கான செயல்முறைகளை முடிக்க வலுவான வழிகாட்டுதலை வழங்க வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் ஒப்புக் கொண்டனர். என்றாலும் 5 ஆண்டுகளாகியும் இன்னும் இந்த பிரச்சினைகள் இழுபறியாகவே உள்ளன. எல்லைப் பகுதிகளில் அமைதி நிலவும் வரை சீனாவுடனான உறவு சாதாரணமாக இருக்க முடியாது என்று India தொடர்ந்து கூறி வருகிறது. இரு தரப்பினரும் அடிக்கடி மோதல் உண்டாகும் புள்ளிகளிலிருந்து விலகியிருந்தாலும் எல்லை வரிசையின் முழுமையான தீர்வு இன்னும் அடையப்படவில்லை. 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கிழக்கு லடாக்கில் உள்ள கால்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட கடுமையான மோதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை கணிசமாக குறைத்தன. இது இரு தரப்பினருக்கும் இடையே நீண்ட காலமாக நிலவும் ராணுவ விரோதத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. கால்வான் சம்பவத்திற்கு பிறகு இரு தரப்பினரும் இதுவரை 21 சுற்று பேச்சுவார்த்தைகளை கார்ப்ஸ் கமாண்டர் மட்டத்தில் நடத்தி ஓரளவு முட்டுக்கட்டையை தீர்த்து வைத்துள்ளனர். என்றாலும் டெப்சாங் மற்றும் டெம்சோக் பகுதிகளிலிருந்து சீன ராணுவம் பின்வாங்கி செல்வதில் இன்னும் முரண்டு பிடிக்கிறது. ஆனால் India தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்நிலையில் சென்ற பிப்ரவரி மாதம் நடைபெற்ற 21வது சுற்று பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறி எதுவும் இல்லை.
என்றாலும் இருதரப்பும் எல்லைப் பகுதியில் அமைதியை பேணவும் பேச்சுவார்த்தையில் மேலும் முன்னேற்றம் காணவும் இப்போதுள்ள தொடர்புகளை தொடரவும் இரு நாட்டு படைகளும் ஒப்புக் கொண்டன என்பது குறிப்பிடத்தக்கது.